Hi everybody, தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி படத்தின் ஆடியோ லான்ச் இந்தியாவில் இல்லையா, வெளிநாட்டிலா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி படத்தை பார்த்துவிட்டு என்னை கட்டி பிடித்து சொன்னது இதுதான் மனம் திறந்த லோகேஷ் கனகராஜ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பதிமூணாம் தேதி படம் முழுக்க பார்த்துட்டாரு கலாநிதி மாறன் கூட அப்படின்றது உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னை கட்டி பிடித்து சொன்ன வார்த்தை இதுதான் அப்படின்னு மனம் திறந்திருக்காரு லோகேஷ். இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. படம் பார்த்து முடிச்சதும் தலைவர் என் பக்கத்துல வந்து கட்டி பிடிச்சு தளபதி படத்தை பார்த்தாப்புலே இருக்குப்பா, சந்தோஷமா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு பாராட்டினாரு. அதுக்கப்புறம் தான் பல மாதங்கள் கழிச்சு நான் நிம்மதியா உறங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தலைவர் எப்போதும் நல்லா இருந்தா உடனே கூப்பிட்டு பாராட்டுவார், அதுதான் அவருடைய குணம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை ஷூட்டிங்ல அடிக்கடி பார்ப்போம். அதுக்கப்புறம் ஷூட்டிங் முடிஞ்சு நாலு மாசம் ஆயிடுச்சு. அப்போ தலைவரை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். அப்பப்போ நான் ஜெயிலர் டூ ஷூட்டிங்க்கு போய் தலைவரை பார்த்து சந்தித்து பேசிட்டு வருவேன். I miss you தலைவா அப்படின்னு சும்மா தெறிக்க விட்டுருக்காரு. இதுதாங்க தலைவர் குணம். தலைவர் கூட இருக்கும்போது அந்த சந்தோஷத்தை நம்ம மறக்கவும் முடியாது. தலைவர் கூட இருக்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அது எல்லாருக்கும் எல்லாரும் சொல்றது, தலைவரை சந்திச்ச போது எல்லாரும் சொல்லும் வார்த்தை இதுதான். தலைவர் கூட இருந்தாலே நமக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் போய் நம்ம சந்தோஷமா இருப்போம், மனசு பிரசாந்தமா, அப்படி ஒரு ஆறா நம்ம தலைவர்கிட்ட இருக்கு. அது எல்லாரும் சொல்றது அந்த வார்த்தை. இப்போ லோகேஷ் கனகராஜும் அதை உணர்ந்திருக்காரு. அது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா லோகேஷ் கனகராஜ் கமலஹாசன் அவருடைய ரசிகர் அப்படின்னு தெரியும். ஆனா தலைவரை இவ்வளோ நேசிக்க காரணம் இவர் மட்டும் இல்லை, எல்லாருமே சரி, தலைவர் கூட இணைந்து படம் எடுத்துட்டாங்கன்னா திருப்பி அவர் கூட இணையணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அவர் கொடுக்குற அந்த அன்பு பாசம், அவர் கொடுக்குற அந்த கோஆபரேஷன் மற்ற எந்த நடிகராலும் முடியாது. கரெக்டான பங்க்சுவாலிட்டி டைமுக்கு ஒரு நிமிஷம் கூட பின்னாடி வர மாட்டார். இத்தனை மணிக்கு ஷூட்டிங்னா ஆஃப் அன் அவர் முன்னாடி மேக்கப்போட உட்காந்துக்கிட்டு ரெடியாக இருப்பார். டைரக்டர் சொல்றது தான் வேதம், டைரக்டர் தான் கடவுள் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நடிகர் மகான் சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள். இப்படி ஒரு நடிகர் எனக்கு தெரிஞ்சு யாரும் கிடையாது. வந்து ரெண்டு படம் நல்லா ஓடிடுச்சுன்னா அவங்கள பிடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவங்க வர்ற டைம் தான் ஷூட்டிங், நிறைய நாள் வரவே மாட்டாங்க. நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா தலைவரால் ஷூட்டிங் கெட்டுச்சு அப்படின்னு? இல்லை, இது வரைக்கும் அந்த மாதிரி வார்த்தையை நீங்க காதுல கேட்டே இருக்க முடியாது. அதுதான் தலைவர். அதுக்கப்புறம் அவர் சொன்ன வார்த்தை டீசர்.
டீசர் கிடையாது, ட்ரெய்லர் தான், ஒரே ட்ரெய்லர் தான். அது ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வெளியாகும் அப்படின்னு சொன்னாரு. கண்டிப்பா ஆடியோ லான்ச்சும் அன்னைக்கு தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா.
டீசரை பத்தி சொன்னவர் ஆடியோ லான்ச்சை பத்தி சொல்லவே இல்லை. அப்போ ரெண்டும் ஒன்னா ஒரே நாள்ல தான் நடக்க போகுது. ஏற்கனவே இதை நான் கேள்விப்பட்டேன், ஆடியோ லான்ச்சும் ட்ரெய்லரும் ஒரே நேரத்துல நடக்க போகுது அப்படின்னு. ஆடியோ லான்ச்சில் தான் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண போறாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணா அது வேற லெவல்ல அதிர்வலை ஏற்படுத்தும் உலகம் முழுவதும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆடியோ லான்ச்சை கூட வெளிநாட்டுல வெளிநாட்டுல நடத்த போறதா அரசல் புரசலா பேச்சு வந்துகிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, இது ரூமர் தான். என்னைக்கு சன் பிக்சர் அதிரடியா அறிவிக்கிறாங்களோ அது வரைக்கும் இது ரூமர் தான், ஓகேங்களா? ஏன் நேரு உள் விளையாட்டு அரங்கில் வைக்கல அப்படின்னாக்கா, தலைவருடைய ஐம்பது ஆண்டுகால சினிமா வாழ்க்கையை கொண்டாடும் விதமாக இந்த ஆடியோ லான்ச் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதுக்கு ஏத்த போல இத உலக அளவுல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக முக்கியமான பிளேஸ் துபாய். துபாய் பாத்தீங்கன்னா அங்க ஒரு ப்ரோக்ராம் நடந்ததுன்னா உலகம் முழுவதும் எதிரொலிக்கும். அதே மாரி மலேசியா, இந்த ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பா ஆடியோ லான்ச் நடக்கலாம். இது வந்து நான் உறுதியா சொல்ல, நடக்கலாம் ஒரு பேச்சு அடிபடுது. ஏன்னா தலைவருடைய ஐம்பது ஆண்டு கால வாழ்க்கை உலகம் முழுவதும் எதிரொலிக்கணும் அப்படின்னு சன் பிக்சர், நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், சன் பிக்சர் பிரம்மாண்டமா நடத்தணும் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மாஸ்டர் பிளான் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ துபாயில நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான், மரண மாஸ் காட்டிடுவாங்க. அதோட நீங்க எந்த ஒரு ப்ரொமோஷனும் தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம தலைவருடைய டூ பாயிண்ட் ஓ அது துபாயில தான் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். பாத்தீங்கன்னா எப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்திச்சு உங்களுக்கே தெரியும். வசூல் வேட்டையில நான் தாண்டா கிங்கு அப்படின்னு தெருக்கி விட்டாரு. அப்படி மட்டும் இது நடந்துச்சுன்னா வேற லெவல் ப்ரொமோஷனுங்க. அதோட வசூல் சொல்லவே தேவையில்ல, அதை நான் வாயால சொல்ல மாட்டேன். அப்படி மட்டும் ஆடியோ லான்ச் வெளிநாட்டுல நடந்ததுன்னா எப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும் வசூல்ல அப்படின்றத, எவ்வளோ கலெக்ட் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஆடியோ லான்ச் துபாயில நடத்தினா நல்லா இருக்குமா, இல்ல மலேசியாவிலையா, இல்லைன்னா இந்தியாவிலையா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.